கொத்தவரங்காய் ரொம்ப அதிகமான ஒரு அமௌண்ட்ல ஃபாரினுக்கு ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது எதுக்கு அப்படின்றத அந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ கொத்தவரங்காய் நீங்க வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்ருப்பீங்க. ஆனா கொத்தவரங்காயை யூஸ் பண்ணி பெட்ரோல் எடுக்கிறாங்க, டீசல் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஸோ நம்ம ஊர்ல கொத்தவரங்காய் வச்சு பொரியல் பண்ணி நம்ம நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுவுமே உடல் நலத்துக்கு ரொம்பவுமே வந்து பெனிஃபிட் தான். ஆனா ஃபாரின்ல இந்த கொத்தவரங்காயில இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு இன்ஃபேக்ட் நிறையா வந்து ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த காய்கறில இருந்து கிடைக்கக்கூடிய விதையில இருந்து தான் கொத்தவரை பிசின் அப்படின்ற ஒண்ணு எடுக்கப்படுது. இந்த பிசின் உணவுக்கு மட்டும் இல்ல, வேற மாதிரியான சில விஷயங்களுக்கும் பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதுல முக்கியமா இது நிறைய பொருட்களுக்கு ஒரு பைண்டிங் ஏஜென்ட்டா வந்துட்டு உபயோகப்படுது. ஆல்சோ பல தொழில்கள்ல திரவங்களை கெட்டியாக்கக்கூடிய ஸ்டெபிளைசராகவும் இது பயன்படுது. இந்த மாதிரியான பல விஷயங்களுக்கு இந்த கொத்தவரங்காயில இருந்து கிடைக்கக்கூடிய அந்த பிசின் வந்து பயன்படுறதுனால அமெரிக்காக்கு எக்கச்சக்கமான டன்கள்ல ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்கிறாங்க இந்த கொத்தவரங்காய். புதைப்படிவ எரிபொருள், அதாவது ஃபாசில் ஃபியூயல் எடுக்கிற அந்த ஒரு ப்ராசஸ்லயுமேவும் கொத்தவரங்காயில இருக்கக்கூடிய இந்த பிசினை வந்து பயன்படுத்துறாங்களாம். ஸோ இந்த கச்சா எண்ணெய் இது எல்லாமே வந்துட்டு கடலுக்கு அடியில இருந்து எடுக்கிறாங்க. அது ஒரு வகையான ப்ராசஸ், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு எக்கச்சக்கமான ஒரு பெரிய இதெல்லாம் கட்டி கடலுக்கு அடியில இருக்கக்கூடிய கச்சா எண்ணெய் எடுக்கிறது, அதுல இருந்து பிரிச்சு பெட்ரோல் டீசல்லாம் நம்ம வந்து உபயோகப்படுத்திட்டு இருக்கோம். ஷேல் வகை பாறைகள்ல இருந்து ஹைட்ராலிக் ஃபிராக்சரிங் அப்படின்ற முறையை வச்சு பாறைகளுக்குள்ள இருக்கக்கூடிய எரிவாயு, கச்சா எண்ணெய் எல்லாமே வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு ப்ராசஸ்க்கு வெறும் சின்ன கொத்தவரங்காய் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஸோ கொத்தவரங்காயோடைய விதையில இருந்து எடுக்கக்கூடிய இந்த பிசினின் காரணத்தினால கொத்தவரங்காய் எக்கச்சக்கமா ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்துட்டு இருக்குது நம்ம இந்தியால இருந்து. இதை பத்தின உங்களுடைய கருத்து அண்ட் உங்களுக்கு கொத்தவரங்காய் பொரியல் பிடிக்குமா? கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.